தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் 22வது ஆண்டு விழா. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் 22வது ஆண்டு விழா மற்றும் நுகர்வோர் பொறுப்புகளும் கடமைகளும் என்ற விழிப்புணர்வு முகாம் சென்னை வேப்பேரி salvation army social service HRD centre கூட்ட அரங்கில் நடைபெற்றது. பேரமைப்பின் தலைவர் செ. பால் பர்னபாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜி. தமிழ்ச்செல்வன் வரவேற்புரை ஆற்றினார். சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் பி. சதீஷ்குமார், உலக தமிழ் பல்கலைக்கழக இந்திய ஒருங்கிணைப்பாளர் பெருமாள்ஜி முன்னிலை வகித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை உயர்நீதிமன்ற மேனாள் நீதிபதி எஸ்.கே. கிருஷ்ணன், பெருநகர சென்னை காவல்துறை இணையதள குற்றத்தடுப்பு பிரிவு துணை ஆணையர் ஜரீனா பேகம் இணையதள குற்றங்கள் குறித்து துண்டு பிரசுரங்களை வெளியிட்டு உரையாற்றினார். மேலும் தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையம் உதவி செயலாளர் எஸ். ஸ்ரீதரன், திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் ஜெகதீஷ் சந்திரபோஸ், எழுத்தாளர் அனிதா கே. கிருஷ்ணமூர்த்தி, சென்னை பிரஸ் கிளப் பொதுச் செயலாளர் விமலேஸ்வரன் மற்றும் ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்னாள் முதல்வர் கனகசபை உள்ளிட்ட பேரமைப்பின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் பேரமைப்பின் தலைவர் பால் பர்னபாஸ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இன்றைய கூட்ட முகாமில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு, பயண பாதுகாப்பு ஆலோசனைகள், உணவு பாதுகாப்பு பற்றி துறை சார்ந்த ஆளுமைகளை கொண்டு உரை நிகழ்த்தப்பட்டது. மேலும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகாவிலிருந்து தமிழக எல்லையில் மருத்துவ கழிவுகளை கொட்டி சுற்றுச்சூழல் சீர்கேட்டை ஏற்படுத்தும் இச்செயலை கண்டித்து தமிழக அரசுக்கு அறிவுறுத்தியதின் பேரில் அக்கழிவுகள் திருப்பி அனுப்பப்பட்டது. அதேபோல் நுகர்வோர் நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதில் தாமதமாகிறது. ஆகவே நுகர்வோருக்கு எதிராக தொடர்ந்து நடைபெறும் குற்றங்களுக்கு வழக்குகள் பதிய நுகர்வோர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள். இதனால் மேன்மேலும் தவறுகள் நடக்கும் சூழல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதை கருத்தில் கொண்டு நுகர்வோர் நீதிமன்றங்கள் வழக்குகளை விரைந்து முடிக்க ஆவண செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக இன்று இந்த பேரமைப்பினுடைய 22வது ஆண்டு விழாவும் தேசிய நுகர்வோர் தின விழாவும் சாலை பாதுகாப்பு போக்குவரத்து வார விழாவும் சைபர் கிரைம் விழிப்புணர்வு முகாமும் இன்று சென்னை வேப்பேரியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாப்புடன் செயல்பட வேண்டும், சைபர் குற்றத்திலிருந்து தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உணவு பாதுகாப்பு பிரச்சனைகள் என்னென்ன பாதிப்பிலிருந்து மக்களுக்கு உடல் உபாதைகள் போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகளை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதே போன்று சாலை பாதுகாப்பு பொது விதிகள் குறித்தும், சாலையில் பயணம் பண்ணும்போது செய்யும்போது எவ்வாறு ஒரு விதிகளை கடைபிடிக்க வேண்டும், பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வதற்குரிய ஆலோசனைகள் உள்ளிட்டவற்றை அந்தந்த அரசு துறைகளை சார்ந்த வல்லுநர்கள், குறிப்பாக சொல்ல போனால் RTO department, regional transport அத்தாரிட்டியோட state transport authority secretary உயர் திரு ஸ்ரீதரன் அவர்களும், அதே போல சைபர் குற்றம், சைபர் பிரிவு குற்றத்தினுடைய அந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரி திருமதி Kavya, assistant commissioner of police cyber crime wing அவங்க, அதே போல இந்த கூட்டத்திற்கு தலைமை வகிக்கக்கூடிய சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதிபதி மரியாதைக்குரிய நீதியரசர் திரு எஸ்.கே. கிருஷ்ணன் அவர்கள் தலைமையில ஒரு முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழக அரசினுடைய கடந்த மாதம் கேரளாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் தமிழகத்தில் கொட்டப்பட்ட குப்பைகளையும், குறிப்பாக மனித கழிவுகளையும் இங்கு கொட்டப்பட்ட செய்தியை அறிந்து மக்களினுடைய பல குரல் எழுப்பிய காரணமாக உடனடியாக அந்த குப்பைகளை மறுபடியும் அனுப்பி வைத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தபடியாக நுகர்வோர் நீதிமன்றங்களில் பல வழக்குகள் இன்னும் நிலுவையிலும் களப்பணியாளர்களுடைய பற்றாக்குறை காரணமாக வழக்குகள் தேக்கம் அதிக அளவு இருக்கின்ற காரணத்தாலும் இன்னும் சில மாவட்டங்களிலே வழக்கு குறைவாக பதிவாகுகின்ற காரணத்தையும் இந்த நிகழ்ச்சி வாயிலாக எடுத்துரைத்தோம். நுகர்வோர் பெருமக்கள் கூறிய ஆலோசனையின்படி தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு இந்தியா முழுவதும் கிளைகள் கொண்ட ஒரு அமைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பினுடைய உப கிளைகளாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் எங்கள் நிர்வாகிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன்படி எல்லா மாவட்டங்களிலும் உள்ள எங்களது நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியாளர் நடத்தக்கூடிய நுகர்வோர் கலந்தாய்வு மற்றும் தன்னார்வ நுகர்வோர் அமைப்பிற்கான காலாண்டு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தயாராக இருக்கின்றார்கள்.
அதன்படி இன்றைய தீர்மானத்தில் எல்லா மாவட்ட குழுக்களையும் எங்கள் பேரமைப்பின் குழுக்களையும் இணைத்து தன்னார்வ நுகர்வோர் அமைப்புகளுக்கான கூட்டத்தில் கலந்து கொண்டு பல வழக்குகளிலிருந்து மக்களை, அதாவது பல வழக்குகள் பதிவாகக்கூடிய வகையில நுகர்வோர் நீதிமன்றங்களிலே 2 மாவட்டத்துக்கு ஒரு நீதிபதி, 3 மாவட்டத்துக்கு ஒரு நீதிபதி போன்ற செயல்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய வழக்குகள் நுகர்வோர் நீதிமன்றத்தில் பதிவாவது கிடையாது. பதிவாகப்பட்ட நுகர்வோர் வழக்குகள் தீர்ப்பு பெற்று வருவதற்குள் பல வருடங்களாக ஆகிறது என்று நுகர்வோர் பெருமக்கள் கூறினார்கள். ஒரு தீர்ப்பு 90 நாட்களுக்குள் விசாரணை செய்து தீர்ப்பு அளிக்க விட வேண்டும் என்பது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தினுடைய சரத்து. அந்த வகையிலே நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களில் வழக்குகள் தேக்கம் அதிக அளவு ஏற்படுகின்ற காரணத்தால், ஏனால் இது ஒரு சிவில் வழக்கு அல்ல, ஒரு கிரிமினல் வழக்கு கிடையாது. நுகர்வோர் நீதிமன்றங்களில் ஒரு சாதாரண மக்கள் எளிதாக போய் புகார் அளித்தால் நிவாரணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நுகர்வோர் நீதிமன்றங்களில் 90 நாட்களுக்குள்ளாக வழக்குகளை விசாரணை செய்து தீர்ப்பளிக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நடத்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இரண்டாவது, நுகர்வோர் பாதுகாப்பு உணவுப் பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் துறை ரீதியாக 2 அமைப்புகளும் ஒரே அமைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, இந்த 2 துறைகளும் ஒரே துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால மக்களோட பிரச்சனைகள் அவ்வப்போது தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த 2 துறைகளும் வெவ்வேறு துறையாக பிரிக்கப்பட வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பு துறையை நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையமாக மாற்ற வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால், இந்த நுகர்வோர் நீதிமன்றத்திலே வழக்குகள் பதிவானால்தான், வழக்கு தீர்ப்பு பெற்றால்தான் இது போன்ற மோசடி பேர்வழிகள், குறிப்பாக கலப்படம் செய்பவர்கள், நேர்மையற்ற வணிகத்தில் ஈடுபடுபவர்கள், நேர்மை இல்லாத வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தரமற்ற பொருளை கொண்டு வியாபாரம் செய்பவர்கள், குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை எந்த மாதிரியான மண்ணு, என்ன மாதிரியான பிராண்டை வச்சு அவங்க வீடு கட்டுறாங்கன்னு தெரியாது. நல்ல ஆரோக்கியமாக இருப்பது போன்று மக்கள் ஏமாற்றப்பட்டு அந்த வீடுகளை வாங்கி அதனுடைய வீரல் ஏற்பட்டு சேதம் ஏற்பட்டு 10 வருடங்களுக்காகவே அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்னு புகார் வந்திருக்கு. அதனால இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் பலப்படுத்தப்பட்ட நிறைய அதிகாரங்கள் கொண்ட ஒரு அமைப்பாக விளங்கி அதுக்கு ஒரு IAS அதிகாரியை ஆணையாளராக நியமிக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கின்றோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உணவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவிலையுமே ஃபுட் சேஃப்டி ஆபீசர் இருக்காங்க. இந்த ஃபுட் சேஃப்டி ஆபீசர்ஸ் எல்லா கடைகளுக்கும் என்னென்ன வகையான சோதனை செய்கிறார்கள், எத்தனை சோதனை செய்து எவ்வளவு அபராதங்களை விதிக்கப்பட்டிருக்காங்க என்பது வெளிப்படையாக மக்களுக்கு தெரிந்தால்தான் மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். நாங்கள் வந்து என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, மெடிக்கல் ஷாப்ல உணவுப் பொருள் விற்கக்கூடாதுன்றோம். மெடிக்கல் ஷாப்ல உணவுப் பொருள் விற்கக்கூடாது, குறிப்பா பிரெட் விற்கக்கூடாது, ஐஸ்கிரீம் விற்கக்கூடாது, முறுக்கு பேக்கெட் விற்கக்கூடாது. மெடிக்கல் ஷாப்புக்கு ஒரு நாம்ஸ் இருக்கு. அந்த நாம்ஸ் படி இந்த பொருளெல்லாம் மெடிக்கல் ஷாப்ல விற்கக்கூடாதுன்றது எங்களோட கோரிக்கை. அதே போல டீ கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான தண்ணி கொண்டு அவங்க டீ தயாரிக்கிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதன்படி அந்த டீ கடையில தொட்டி வந்து அவ்வப்போது சுத்தம் செய்யறாங்களா, மக்களுக்கு பாதுகாப்பான முறையில் டீ கொடுக்குறாங்களா என்பதை பற்றி ஆய்வு செய்யணும். எந்த டீ கடையிலும் பஜ்ஜி, போண்டா, வடை விற்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி வலுவா நாங்க பேசியிருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா சுற்றுப்புற தூய்மை ரொம்ப முக்கியம். சாலையோரம் இருக்கக்கூடிய டீ கடைகள்ல இந்த மாதிரி பஜ்ஜி, போண்டா இது போன்ற பொருள்கள்லாம் விற்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணு, அந்த தூசிகள்லாம் அறப்பட்டு அந்த பஜ்ஜி, அந்த போண்டா இதெல்லாம் விற்கி அதை வாங்கும் போது மக்கள் சாப்பிட்டு ரொம்ப வியாதிக்குள்ளாகிறாங்க. அதுக்காக விரைவான நடவடிக்கை உணவு பாதுகாப்புத்துறை இருந்தும் கூட இன்னும் பல இடங்களில டீ கடைகள்ல உணவுப் பொருள் விற்கிறாங்க, டிஃபன் விற்கிறாங்க, சாப்பாடு விற்கிறாங்க. ஆனா அவனுக்கு லைசன்ஸ் கொடுத்தது டீ கடைக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு அவனுக்கு இந்த பொருளை விற்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுத்தது யாரு? அவரை கேட்டா ஒரு சொல்றாரு, அவருக்கு FSSAI certificate வாங்கிட்டாங்க. FSSAI certificate ஆன்லைன்ல கொடுக்கறது யாரும் வாங்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி கிடையாது. சோதனை அதிகாரி, குறிப்பா உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி டீ கடைகளில் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரத்தை தடை செய்யணும், குறிப்பா உணவுப் பொருள் விற்பதை தடை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய தீர்மானத்துல நீங்க நாங்க தெரிவிச்சிருக்கோம். இந்த தீர்மானம் சும்மா 20 அம்ச கோரிக்கை தீர்மானமா இருக்கு. இந்த 20 அம்ச கோரிக்கை தீர்மானம் இந்த நேரத்துல படிக்க முடியாது. விரைவில் இதற்கான மிகப்பெரிய ஒரு எங்களுடைய எதிர்ப்புக்கான ஒரு போராட்டம் நிச்சயமாக நடைபெறும். நாங்கள் இதுக்காக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம்.